மனவாட்டத்தைப் போக்கக் காத்திருக்கிறாள் ஊட்டத்தூர் ஶ்ரீசெல்லியம்மன். ஊட்டத்தூர் அபூர்வ திருமேனியராம் பஞ்சநதன நடராஜரால் பிரசித்தி பெற்ற சிவத்தலம். மிக அரிதான பஞ்சநதனம் என்னும் கல்லால் ஆன மூர்த்தி இவர். சிறுநீரகக் குறைபாடுகள் நீங்கிட அருளும் அற்புதர் இந்த ஆடல்வல்லான் என்பது நம்பிக்கை. அருள்மிகு சுத்தரத்தினேஸ்வரர் மூலவராய் அருளும் தலம் இது. அம்பாள் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி. சோழர்கள் போற்றிய திருத்தலம். பிரம்மதேவருக்கு தோஷ நிவர்த்தி தந்த க்ஷேத்திரம் இது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையில் இருந்து சுமார் 276 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பாடாலூர். திருச்சியில் இருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தூரம். பாடாலூரில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஊட்டத்தூர் அமைந்துள்ளது. இங்கே அருள்மிகு சுத்த ரத்தினேஸ்வரர் கோயிலுக்கு அருகிலேயே கோயில் கொண்டிருக்கிறாள் அருள்மிகு செல்லியம்மன். மிகுந்த வரப்பிரசாதியானவள். மிகுந்த சாநித்தியத்துடன் திகழ்கிறது செல்லியம்மனின் சன்னிதானம். உள்ளே கருவறையில் பிரமாண்டமான வடிவில் 7.5 அடி உயரத்துடன் ஆயுதங்கள் தாங்கிய 10 கரங்கள் அசுரர்கள் மூவரை சம்ஹாரம் செய்த நிலையில் வீரத்திருக்கோலம் காட்டுகிறாள் செல்லியம்மன். செல்லியம்மன் கோயிலில் ஆடியும் பங்குனியும் மிகவும் விசேஷம். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு சந்தனக் காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. அப்போது அம்மனுக்கு முத்து முத்தாக வியர்த்துக் கொட்டுமாம். துண்டால் ஒற்றி எடுக்கும் அளவுக்கு வியர்த்தாலும் சந்தனம் கரையாது. இது ஓர் அதிசயம் இங்கே. அதேபோல் பங்குனி திருவிழாவும் இங்கே சிறப்புற நடைபெறுகிறது. திருவிழாவின் முக்கியமான அம்சம் முள்படுகளம் நேர்த்திக் கடன் செலுத்தும் நிகழ்ச்சி. 16ஆம் நாளன்று இரவு கண்ணாடி விமானத்தில் பல்லக்கு புறப்பாடு நடக்கும். சிவன் கோயிலை ஒட்டி கீழ ராஜவீதியில் ஊர்வலம் வரும்போது அந்த வீதி நெடுகிலும் 2 பக்கமும் 3 அடி உயரத்துக்கு நாட்டுக் கருவேல முள்படுக்கையை விரித்து தயாராக வைத்திருப்பார்கள். நேர்த்திக் கடன் செலுத்தும் பக்தர்கள் கைகளில் தேங்காய், கழுத்தில் மல்லிகை மாலையோடு நிற்பார்கள். அம்மனின் பல்லக்கு அவர்கள் அருகில் வரும்போது அம்மனை வணங்கியபடி பின்பக்கம் இருக்கும் முள்படுக்கையில் படுப்பார்கள். அம்மன் ஊர்வலம் போகும் வரை அப்படியே படுத்திருப்பார்கள். பின்னர் 4-5 நிமிடங்கள் கழித்து எழுந்து செல்வார்களாம். இதுவும் அந்த அம்மனின் சக்தியால் நிகழும் அதிசயமே என்கிறார்கள் பக்தர்கள். இந்த விழாவுக்கான முதல் காப்பு, முதல் காவு, முதல் பூசையை அருகிலுள்ள மாதா குளத்தில்தான் போடுவார்களாம். அக்காவான மாதா குளத்தம்மன்தான் முதலில் இங்கே அருள்பாலித்தவள். ஆகவே பங்குனி மாசம் முதல் காப்பு, முதல் காவு, முதல் பூசையை மாதா குளத்தில் போடுகிறார்கள். அதன் பிறகே தங்கச்சி செல்லியம்மனுக்கு காப்பு கட்டுவார்களாம். இதற்கு பின்னணியில் சிலிர்க்க வைக்கும் திருக்கதையும் ஒன்று உண்டு. அந்த காலத்தில் சக்தி படைத்த 7 சகோதரிகள் இருந்தனர். பெண் தெய்வங்களாகவே போற்றப்பட்ட அந்த எழுவர் மதுரை மதுக்கரை செல்வி, திருச்சி வெக்காளி அம்மன், நெய்க்குளம் மாதாகுளத்தம்மன், ஊட்டத்தூர் செல்லியம்மன், சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன், அருணாகரம் நீலியம்மன், துறைமங்கலம் ஆலந்துழாய் அம்மன். இந்த 7 சகோதரிகளில் மாதாகுளத்தில் ஊட்டத்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தங்கை செல்லியம்மனும் ஊட்டத்தூரில் அக்கா மாதாகுளத்தம்மனும் குடிகொண்டிருந்தார்களாம்.
மாதாகுளத்தம்மன் கோயிலில் தினமும் இரவு நேரத்தில் வந்து தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் அசுரர்கள் மூவர். அவர்களது அட்டூழியத்தை பொறுக்காத மாதாகுளத்தம்மன் தங்கை செல்லியிடம் போய் முறையிட்டாளாம். அக்காவின் பிரச்சனையை அறிந்த தங்கை செல்லியம்மன், நீ இங்கே எனக்கு பதிலாக இரு, நான் அங்கே போய் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஊட்டத்தூருக்கு வந்து அக்காவின் இடத்தில் அமர்ந்தாள். இரவு நேரத்தில் வழக்கம் போல அசுரர்கள் வந்து கோயில் கதவைத் தட்டி திறக்கச் சொல்லி தொந்தரவு செய்யவே வெகுண்டெழுந்த செல்லி உக்கிர வடிவம் எடுத்து மூவரையும் வதைத்தாள். பிறகு நித்தியமாக ஊட்டத்தூரிலேயே தங்கிவிட்டாளாம் செல்லியம்மா. அதை உறுதி செய்வது போல செல்லியம்மன் ஆலயத்துக்குள் மூலவர் சந்நிதியில் இருந்து 5 அடி தள்ளி மாதாகுளத்தம்மன் வீற்றிருப்பதைக் காணலாம். திருமண பிராப்தி, குழந்தை வரம், தொழிலில் வெற்றி என்று பல பிரார்த்தனைகளுக்காக பக்தர்கள் இங்கே வந்து செல்லியம் மனிடம் வேண்டிச் செல்கிறார்கள். குறைகளையும் பிரச்சனைகளையும் அவள் பாதக் கமலங்களில் கொட்டித் தீர்த்து சரணாகதி அடைந்துவிட்டால் போதும். தாய்க்கே உரிய பரிவோடு பிரச்சனைகளையெல்லாம் நீக்கி புது வாழ்க்கையை தருபவள், மன வாட்டத்தை எல்லாம் போக்கி அளவில்லாத மகிழ்ச்சியை வரமாக தருபவள் எங்கள் செல்லியம்மா என்று சிலிர்ப்போடு சொல்கிறார்கள் பக்தர்கள்.